Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இதுதாங்க நம்ம வீட்டு குட்டி பூஜை அறை. இந்த குட்டி பூஜை அறையில தான் மார்னிங் வந்து ஏர்லியராக எழுந்திரிச்சு எல்லா பூஜைகளும் செய்வேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு பார்த்தீங்கன்னா கிச்சன். அதை தவிர்த்து இந்த பூஜை அறை ரொம்ப பிடிக்கும். குட்டியாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு பிடிச்ச தெய்வம் படம்லாம் இங்கே இருக்கிறதுனால எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும் இந்த பூஜை அறை. மார்னிங் வந்து மோஸ்ட்லி நான் ஏர்லியராக எழுந்திரிச்சி சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவேன். இப்போ அது கூட சேர்த்து நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க நம்ம குட்டி பூஜை அறை. இங்கே எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் குடும்பத்தோட ஃபோட்டோ வச்சுருக்கேன். இது நான் அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கினேன். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி இருக்காங்க. இந்த வேல் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் நான் அக்ஷய திருதி அன்னைக்கு தான் வாங்கினேன். அதை வந்து ஒரு வெள்ளி கிண்ணத்தில் விபூதி நிரப்பி அது மேலே வேலை நிப்பாட்டி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இவர் சூட்டுக்கோல் மாயாண்டி தாத்தான்னு சொல்லுவாங்க. இவரோட ஜீவ சமாதி வந்து திருப்பரங்குன்றம் பக்கத்தில் இருக்குது. ஸோ அந்த அந்த கோவில் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கோவில். ஸோ அதனால் அவரோட படத்தையும் வச்சுருக்கோம். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா முருகர் இருக்கார். என்னோடய ஃபேவரட் தெய்வம் முருகர் இருக்கார். பக்கத்தில் கலைவாணி தாயார் இருக்காங்க. அதுக்கும் பக்கத்தில் பிள்ளையாரப்பா இருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. அவங்களே என்னோடய ஃபேவரெட்டு. அதுக்கப்புறம் இவர் பெருமாள் இருக்கார். பெருமாள், மகாலட்சுமி தாயார், இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரட் காடுன்னு சொல்லலாம். அது கூட முருகர், முருகரை வந்து சொல்லவே வேணாம். முருகன்னா எனக்கு உயிர், அவர் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த படம் இருக்குது பார்த்திங்களா, இது என்னோட ஃபேவரட் படம். நான் பார்த்து பார்த்து வாங்கின படம் இது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அறுபடை வீடு கொண்ட முருகரோட படம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வராகி அன்னை இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் வந்து நான் விபூதி சேர்த்து வச்சுருக்கேன். அது வந்து குலதெய்வம் கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த விபூதி. இங்கே பார்த்தீங்கன்னா மண் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அது குலதெய்வ விளக்கு. பக்கத்தில் வந்து வெள்ளி விளக்கு, வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் அஷ்டலக்ஷ்மி விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இந்த தட்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சோழியும் கோமதி சக்கரமும் போட்டிருக்கேன். மகாலட்சுமிக்கு உகந்த சோழியும் கோமதி சக்கரமும் போட்டு அது மேலே ரோஜா இதழ்களை தூவி விட்டுருக்கேன். இதுதாங்க நான் இப்போ அட்சய திருதியிலேருந்து ஏற்றிட்டு வர பிரம்ம முகூர்த்த விளக்கு. நான் வந்து மோஸ்ட்லி வந்து மார்னிங் ஏர்லியராக ஏந்திரிச்சிடுவேன். ஏந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நான் எப்பவும் வந்து வீட்டில் ஏற்றுற விளக்கு நான் ஏற்றிட்டு இருப்பேன். பட் இப்போ வந்து அக்ஷய திருதியிலேருந்து இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிருக்கேன். அது ஒரு வேண்டுதலோடு ஏற்றிட்டு இருக்கேன். எனக்கு அது நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் கடவுள் நான் நம்பிக்கையோடு ஏற்றிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து நான் இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பக்கத்தில் பார்த்திங்கன்னா விரலி மஞ்சளோட குட்டி மகாலட்சுமி வச்சுருக்கேன். அவங்கள அது தட்டு மேலே பார்த்திங்கன்னா காசு வந்து பரப்பி வச்சுருக்கேன். காசுக்கு மேலே மகாலட்சுமி தாயாரை அமர வச்சுருக்கேன். நான் மோஸ்ட்லி வந்து மார்னிங் 4 மணிக்கு எழுந்திருப்பேன். இப்போ பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுனால நான் இப்போ மார்னிங் பார்த்திங்கன்னா 3 o'clockலாம் எழுந்திரிச்சிடுறேன். எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு நான் வந்து பால் காய்ச்சிட்டு நான் அப்புறம் வந்து சாமிக்கு விளக்கேற்ற ஆரம்பிச்சிடுவேன். நான் இன்றைக்கி காய்ச்சின பாலை ஒரு இதில் கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். பக்கத்துலேயே நான் கற்கண்டு வச்சேன் இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்கு.
அதில் பார்த்திங்கன்னா நெய் இருக்குது. இந்த நெய் விளக்கு வந்து நான் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக ஏற்றுவேன். இன்றைக்கி முருகனுக்கு வந்து வெத்தலை தீபம் போடுவேன். ஸோ அதில் வந்து நெய் விட்டு தான் நான் தீபம் போடுவேன். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் வந்து நான் சில்லறை காசுகள் நிறையா நிரப்பி அதுக்கு முன்னாடி கண்ணாடி வச்சுருக்கேன். கண்ணாடி வச்சு அந்த பவுல் வச்சிட்ருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா மந்த்ராஸ் நிறையா இருக்கும். இது சின்ன ஒரு என்னன்னு சொல்கிறதுன்னு தெரில, சின்ன ஒரு பாட்டு வர்ற ஒரு பாக்ஸு. ஸோ அதை நான் வாங்கி மாட்டி வச்சுருக்கேன். அதில் நிறைய மந்த்ராஸ் இருக்கும். அது எனக்கு ஒவ்வொரு கிழமைக்கு ஒவ்வொரு மந்த்ராஸ் இருக்கும். ஸோ அது மாதிரி நான் போட்டுக்குவேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குத்து விளக்கு இருக்கு இல்லையா, இதில் வந்து ஒரு திரி போட்டு ஒரு விளக்கு ஏற்றுவேன். மொத்தம் 4 விளக்கு ஏற்றுவோம் நம்ம வீட்டில். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க 2 விளக்கு ஏற்றுறது தான் நல்லது, 4 விளக்குலாம் ஏற்றக்கூடாது அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு அதெல்லாம் வந்து நான் வந்து மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறதில்ல. என் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்வேன். 4 விளக்கு ஏற்றுறேன், எனக்கு நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம மனசு தானே காரணம், இது நல்லது இது கெட்டதுன்னு நினைக்கிறதெல்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி முன்னாடி சின்ன பவுலில் நிறைய சில்லறை காசுகள் நிரப்பி அது மேலே ஒரு வசம்பும் அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு விரலி மஞ்சளும் வச்சு வச்சுருக்கேன். அந்த கண்ணாடி முன்னாடி நம்ம இந்த மாதிரி காசு வைக்கும்போது அதோட ரெஃப்ளெக்ஷன் வந்து அந்த கண்ணாடியில் படும் இல்லையா, அது படும் பட நம்ம வீட்டுக்கு வந்து செல்வம் வந்து பெருகும், ரெட்டிப்பாகும் நம்ம சேர்க்குறது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த வேல் அழகாக இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வேல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கினேன். இது வாங்கினதுலேருந்தே ரொம்ப ஒரு மனசு சந்தோஷமாக இருக்குது. அது கூடவே பார்த்திங்கன்னா அந்த சிவன் குடும்பம் படம் இருக்குது பார்த்திங்களா, அதுவும் அக்ஷய திருதி அன்னைக்கு தான் வாங்கினேன். நான் பெரிய படமாக வாங்கணும்னு நினச்சேன். பட் எனக்கு கிடச்சது சின்ன படம் தான். ஓகே, எனக்கு இதாவது கிடச்சிச்சின்னு சந்தோஷமாக வாங்கிட்டு வந்துட்டேன். நான் அன்றைக்கி அக்ஷய திருதி அன்னைக்கு இன்மையிலும் நன்மை தருவார் கோவில் போயிருந்தோம். அங்கே தான் இந்த வேலும் இந்த சிவபெருமான் குடும்பம் படமும் வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பூஜையெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா விளக்கையும் குளிர வச்சுட்டேன். இந்த குலதெய்வம் விளக்கு இருக்குது பார்த்திங்களா, அதை மட்டும் இன்றைக்கி ஃபுல்லாக எரிய விடுவேன். செவ்வாய் வெள்ளிக்கிழமையில பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான் எரிய விடுவேன். நைட்டு வந்து ஒரு 9 மணிக்கு மேலே தான் அந்த குளிர வைப்பேன் விளக்க. ஏன்னா இப்போ பாருங்களேன், நம்ம எப்போவுமே வந்து லைட்டை போட்டு சாமியை பார்க்குறத விட ஒரு விளக்கு ஒளியில் சாமியை பார்க்குறது தான் நன்மைன்னு சொல்லுவாங்க, சரியா? அதே மாதிரி ரொம்ப வெளிச்சமாகவும் இருக்கக்கூடாது சாமி ரூமு. ஓரளவுக்கு ஒரு இருட்டில் ஒரு ஒளி இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு மனசுக்கு வந்து நிறைவாக இருக்கும். அதனால நான் அந்த குலதெய்வம் விளக்கை மட்டும் இன்றைக்கி ஃபுல்லாக அந்த செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக எரிய வச்சு அதில் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அடிக்கடி போய் போய் பார்த்துக்கிட்டே இருப்பேன் பூஜா ரூமை. அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு பூஜை அறை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பூஜை அறையெல்லாம் கிடையாது, ஒரு செல்ஃபில் வந்து நான் வந்து பூஜை அறையாக மாற்றி வச்சுருக்கேன். பூஜை செல்ஃபாக மாற்றி வச்சுருக்கேன். அங்கே தான் நான் சாமி கும்பிட்றது எல்லாம் பண்ணுறது. மெயினாக பார்த்திங்கன்னா என்னோடய பாதி நேரம் கழியிறதே பார்த்திங்கன்னா இந்த பூஜை ரூமில் தான் இருக்கும். எங்கள் பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.